சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கான தெய்வ அனுகூலம் வலுவாக இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் அஃபையரில் இருக்கீங்களோ உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகும். உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் கையில் பணம், தனம், பொருள் இருப்பது இருக்கும். யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்காமல் இருக்குது, சொத்துக்கள் கையை விட்டு போகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகுமானா இந்த வாரம் அதற்கான வாய்ப்பு இருக்குது. பேச்சுவார்த்தைகள் நடக்கும், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது, அல்லது அட்வான்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது டாக்குமெண்ட்டில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறவங்க அதெல்லாம் கிளியராகும். அது மட்டுமே இல்லை, இந்த வாரத்தில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக அமைவதற்கான வாய்ப்பு இதெல்லாம் இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வரும். உங்களை நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. இந்த வாரத்தில் வேலை நிமித்தமான பயணம், அதனால் நன்மை, இதுவும் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வாரம் அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸு வருமானம் உண்டு. ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தையால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்தது, சுப நிகழ்ச்சிகள் இல்லாமல் இருந்தது அப்படிங்கிறவங்களுக்கு குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. யாரெல்லாம் சர்வீஸில் இருக்கீங்களோ, வேலையில் இருக்கீங்களோ, மாத சம்பளம் வாங்குறவங்களா இருக்கீங்களோ, உங்களுக்கு இந்த வாரம் தொழில் உங்களுடைய கரியரில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. சொந்த பிஸ்னஸுமே இந்த வாரம் உங்களுக்கு பரவாயில்ல. இந்த வாரத்தில் நீங்கள் துர்க்கையும் விநாயகரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க.